அந்த நேரத்துல கார்த்தி அவர்கள் இந்த மாதிரியான தொடர்ச்சியான வே- ம- எல்லா படங்களுக்கும் அந்த மாதிரி டிமிக்கி கொடுத்துட்டு இருக்காருன்ற செய்தி உங்களுக்கு அப்போ தெரிய வருது.
தெரியும்.
மத்த ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சி-
கார்த்திக் ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணணும், ஏன் இப்படி நடிக்கணும், இந்த படத்தை ஏன் ஒத்துக்கிட்டோம்? விஜய் எப்பவுமே ஆறு மணிக்கு ஷூட்டிங் அப்படின்னு சொன்னால் அஞ்சரைலேருந்து அஞ்சு நாற்பதுக்குள்ள வித் மேக்கப் வித் காஸ்டியூமோட வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து உட்கார்ற ஒரு ஆள்.
ம்.
நடிகர்னா என்ன? நீங்கள் யார்? நடிகர்னா யார்? நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மக்கள் உங்களை கொண்டாடுகிறார்களோ அந்த அளவுக்கு உங்களை தூக்கி வீசிட மாட்டாங்களா ரோட்டில்?
பல தயாரிப்பாளர்கள் இவரால தொழில் விட்டு போனவங்களாம் இருக்காங்க.
இன்னைக்கே சில பேர் இருக்காங்களே இண்டஸ்ட்ரியில. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கொடுமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாங்கு ஷூட்டிங்.
அதன் பிறகு மனம் மாறல.
ஆஹா, அதெல்லாம் வந்து கிடையாது. அவர் வந்து எனக்கு என்னன்னா, சின்ன பிள்ளையும் கிடையாது அவர்.
ம், ம், ம்.
வயசு அப்போவே இருக்கும், எப்படி பார்த்தாலும் நாற்பது வயசு இருக்கும்.
ம், ஆமா.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன் இப்படி வந்து ஒரு ஒரு இர்ரெஸ்பான்சிபிளாக ஏன் இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு புரியல. ரொம்ப ஒரு ஆ இருக்கக்கூடிய ஒரு ஆள், பொறுப்பற்ற ஒரு ஆளை ஏன் நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிறது இல்லை.
லெத்தாஜிக்கலா
I am very sincere, I am very serious guy also.
இல்ல.
இவர்கிட்ட போய் நான் வந்து மாட்டிக்கிட்டேன் உண்மையாக.
ம்.
எனக்கு கோபம் வருது, அந்த கோபத்தை என்னால் வெளிக்காட்டிக்க முடியல. நான் படுற கோபத்தால் அந்த ப்ராஜெக்ட் வந்து பாதிக்கப்பட்டோம், நின்று போயிடும்.
ம்.
பாவம் அந்த ப்ரொடியூசர் வந்து என் மேலே அன்பு கொண்டு அவங்க வந்து அந்த படம் வந்து எனக்கு கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து தெய்வான மூவிஸுக்கு வந்து கிழக்கு மேற்கும், ரோஜா கம்மின்ஸுக்கு வந்து பூந்தோட்டம் ரெண்டும் சைமல்டேனியஸாக பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம். ம்.
ஒரே நேரத்தில் பண்ணிகிட்டு இருக்கிற காலகட்டத்தில் அவர் வந்து என்னோடய படம் பூமணி படம் பார்த்துட்டு வந்து ரோஜா கம்மின்ஸுக்கு வந்து இந்த என்னை வந்து கமிட் பண்ணார் அவர்.
ம். ஓ! ராஜாராம் sir.
Ah in front of Khaja Moideen sir, Gnanavel sir, Jayaprakash sir, இப்போ சினிமாவில் நடிக்கிறதில்ல ஜெயபிரகாஷ், இவங்க மூணு பேருக்கு மத்தியில் வந்து எனக்கு அட்வான்ஸ்லாம் கொடுத்து என்னை வந்து டைரக்டராக கமிட் பண்ணாங்க.
ம். ம்.
அப்போ நான் வந்து எந்த அளவுக்கு வந்து கமிட்டடாக அவங்களுக்கு இருக்கணும், அதை சிதைச்சதே வந்து மதிப்புக்குரிய கார்த்திக் அவர்கள் தான். அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே சென்னைக்கு பேக்கப் ஆகி சென்னைக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறமா பாடல் காட்சிகள் எடுக்கணும்.
ம், ம்.
கார்த்திக் கிட்ட போய் நாங்கள் டேட்டு கேட்டுக்கிட்டே இருக்கோம். அவர் என்ன சொல்கிறாரு, நம்ம ஊட்டியில் போய் எடுத்துக்குவோம் பாட்டெல்லாம் அப்படின்னு.
ம்.
ரெண்டு பாட்டு இருக்குது பேலன்ஸு. சரி போய் ஊட்டியில் போய் எடுத்துடலாம்.
ஊட்டினோனே மைசூர் ஞாபகம் தான் மறுபடியும் வருது.
ஆமாம், மொத்தம் வந்து மூணு பாட்டு வந்து பேலன்ஸ் இருக்குது.
ம், ம்.
வைகை நதிக்கரை சின்னமணி குயிலே அந்த பாட்டு, தென்றலை கண்டு கொள்ள மானே அந்த பாட்டு, சிட்டு பறக்குது குத்தாலத்தில் தத்த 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 தத்தி, இந்த மூணு பாட்டும் வந்து இருக்குது பேலன்ஸு.
ம். ஓகே. ம். அதான் சார். ம், ம்.
இதை நம்ம போய் அங்கே போய் எடுத்துக்கலான்ட்டு இருபது கேர்ள்ஸு இருபது பாய்ஸு எல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் மொத்தமாக போய் அவர் சொன்ன டேட்டில் போய் நாங்கள் ஊட்டியில் போய் இறங்கிட்டோம்.
டான்சர்ஸ். ம். ம்.
ஊட்டியில் போய் இறங்கி எல்லாருக்கும் ரூம் போட்டு எல்லாருமே தங்கியிருக்கிறோம். அடுத்த நாள் எந்த இடத்துல ஷூட்டிங்னு சொன்னோமோ அந்த இடத்துல போய் எல்லாருமே இறங்கி காத்துக்கிட்டு இருக்கோம். மேக்கப் டான்சர்ஸ் எல்லாம் ட்ரெஸ் போட்டாங்க, எல்லாம் மேக்கப் போட்டாச்சு. தேவயானி ட்ரெஸ் போட்டாங்க, எல்லாம் மேக்கப் போட்டாச்சு.
ம்.
ஆமாம், எல்லாம் ரெடியாக இருக்காங்க. இதில் சில சீன்ஸ் வச்சு அங்கே வச்சு எடுக்க வேண்டியது இருக்குது.
சரி. ம்.
அதுக்காக வேண்டி ராம்கியை வர வர வச்சுருக்கேன்.
ம்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பாட்டு ஒரு பாட்டு முடிச்சுட்டு டான்சர்ஸ் உடைய போர்ஷன்ஸ் எல்லாம் முடித்து அனுப்பிட்டு இந்த வைகை நதிக்கரை சின்னமணி கோயில்லாம் ஹீரோ ஹீரோயின் மட்டும்தான்.
ம். ஓகே. ரைட். ம்.
அது தென்றலை கண்டுகொள்ள மானே, அதில் வந்து பிஜிஎம் மட்டும்தான் வந்து டான்ஸ் ஆ டான்சர்ஸு, மீதியெல்லாம் இவங்களோட.
ம். மான்டேஜ் ஷாட்ஸ் மாதிரி. ம்.
அதனால் நான் இவங்க இவரையும் நான் வர வச்சுருக்கிறேன்.
ம்.
இந்த சூழ்நிலையில் நாங்கள் போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாருமே இருக்கிறோம். ஊட்டியில் போய் இவ்வளோ பெரிய கும்பலோட கார்த்திக் சார் வந்து அவருக்கு நாங்கள் ஹாலிடேன்னா எங்கள் வேறு இடத்துல ரூம் போட்டிருந்தோம்.
ம். ம். ம்.
அந்த அதே மாதிரி எப்படி மைசூரில் டிஸப்பியர் ஆனாரோ அதே மாதிரி இங்கேயும் காணாமல் போயிட்டார்.
மறு ரிப்பீட். இங்க எத்தன நாள்?
இங்கே ஒரு மூணு நாள் காணாமல் போயிட்டார்.
ம்.
பயங்கரமான கோபம் எனக்கு. இது சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு வெளில போனாலும் பரவாயில்ல, கார்த்திகை வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து அடிச்சு பிச்சிடணும் அப்படிங்கிறது மாதிரி நான் மனநிலை வந்துருச்சு எனக்கு.
ஓ! ஓஹோ!
என்னால் தாங்கிக்க முடியல இந்த நஷ்டத்தை, கண்ணுக்கு எதிராக பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ரைட், ரைட். நம்மள நம்பி ஒருத்தர் குடுக்கும்போது ம்.
நான் வந்துட்டு ப்ரொடியூசர் கூட இருக்கார்.
ம்.
ப்ரொடியூசரும் வந்து கோபம் அவருக்கும் அந்த பர்டிகுலராக அந்த ஊட்டியில் போய் இந்த மாதிரி நடந்தோடனே அவருக்கும் கோபம் வந்துருச்சு.
அவருக்கு கோவம் எதுவும் பெருசா காட்டு ம்.
இப்போ மேனேஜர் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, கார்த்திக் சார் நைட்டு ரூமுக்கு வந்துட்டாரு அப்படின்னு.
ம்.
இப்போ அடுத்த நாள் காலையில் நானும் ப்ரொடியூசரும் கோபமாக இங்கேருந்து போகிறோம், அவனை அடிச்சிருவோம் போய் அப்படின்னு.
ம். ம்.
ஹோட்டல்கிட்ட போக போக போன உடனே போய் இறங்கின உடனே நான் கோபத்தோட இருக்கேன், போன உடனே சாத்திரணும்னு.
ஆ. சரி.
ஆனால் ப்ரொடியூசர் என்ன சொல்லிட்டார் திடீர்னு, களஞ்சியம் சார் நீங்கள் இங்கே கார்லேயே இருங்க, அடித்தா நான் போட்ட பணமெல்லாம் போயிருங்க,
ஆ. அச்சோ! கரெக்ட்டு.
அதனால் தயவுசெய்து இது காரியமாக வீரியமானா நமக்கு காரியம்தான் முக்கியம், அவன் இப்படி தான் இருப்பான்னு நான் அப்போவே சொன்னேன், நீங்கள் கேட்கல, இப்போ அதற்கான தண்டனை தான் இது உங்களுக்கு, அதனால் நீங்கள் வந்தால் அது ரசபாசமாயிரும், அதனால் நீங்கள் சின்ன பிள்ளை, நான் சொல்கிறத கேளுங்க, பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் இதை, நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டார்.
ம். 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 ம்.
சரின்ட்டு நான் கார்லேயே உட்காந்துட்டேன். இப்போ ப்ரொடியூசர் மட்டும் போகிறார், ஐயா மட்டும் போகிறாரு.
ம்.
போனால் போய் பெல் அடிச்சிருக்காரு. கதவை திறந்தோடனே, கதவை மூடினோடனே ஐயா அப்படின்ட்டாரு.
கால்ல விழுந்துட்டாரா?
ஆமாம், என்னென்னா ஐயா என்னை சின்ன வயசுலேருந்து யாரும் கண்டித்து வளர்க்குறதுக்கு அப்பா இல்லையா எனக்கு, அப்பா வந்து சின்ன வயசுலேயே எனக்கு இறந்துட்டாங்க, அதனால் நான் சினிமாவுக்குள்ளே நுழைஞ்சதுக்கு அப்புறமா யாரும் என்னை முறையாக கைடு பண்ணலை, எனக்கு யாரும் வந்து எதையும் எடுத்து சொல்லலை கொள்ளலை, அதனால் வந்து சில தவறுகள் வந்து நடந்து போச்சு, இனிமேல் அப்படிலாம் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்யா, தயவுசெய்து என்னை மன்னிச்சுங்கய்யா, நான் கரெக்டாக ஷூட்டிங் வந்து உங்களுக்கு படத்தை முடிச்சு கொடுத்துட்றேன்யா அப்படின்னு சொன்னோடனே ப்ரொடியூசர் மெல்ட் ஆகிட்டார்.
ம். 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 சரி. பாவ மன்னிப்பு கேட்ட மாதிரி அது மனம் திருந்திட்டாருன்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
மனம் திருந்திய மைந்தன் ஆகிவிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ப்ரொடியூசரு சரி நீங்கள் ரெடி ஆகி நீங்கள் வாங்க, யூனிட்லாம் இருக்குது தம்பி, இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாது தம்பி, நான் ஒரு சாதாரண ஆள் தான், என்னை நீங்கள் மன்னிச்சுங்க, இதுக்கு மேலே என்னால் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டார்.
சரி. ம். ம். ம்.
என்கிட்ட வந்து சொல்கிறாரு, கலைஞர் சார் அவன் ரொம்ப பாவம் கலைஞர் சார், அவன் அழுதுட்டான், அவனை வந்து அவங்க அப்பா சின்ன பிள்ளைய அவன் சினிமாவுக்கு வந்து கொஞ்ச நாள்ல அவங்க அப்பா இறந்து போயிட்டார்ல, அதனால் அவனை முறையை யாரும் கைடு பண்ணலை, எனக்கு தெரியல சில விஷயங்கள்லாம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான்.
ம்.
நீங்கள் எனக்கு கைடு பண்ணுங்க ஏங்கிறான். அப்புறம் நம்ம என்ன செய்யறது, அவனை போய் சரி விட்டுருங்க மறந்துடுங்க, நீங்கள் மைண்டில் இருந்து அந்த டென்ஷன்லாம் விடுங்க, இங்க வாங்க அப்படின்னு என்ன கூல் பண்ணி அவர் கூட்டிகிட்டு போகிறாரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு.
ம்.
இவர் இவர் மேனேஜர் இவங்கெல்லாம் இருக்காங்க, ஹீரோவை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க அப்படின்ட்டு.
சரி.
அந்த மாதிரி
அதுக்கப்புறம் வந்து முடிச்சுட்டாரு.
சீன்ஸ் எல்லாம் இன்னும் சென்னையில் வந்து காம்பினேஷன்லாம் இருக்குல்ல, நம்ம ராம்கி காம்பினேஷனு, நிழல்கள் ரவி காம்பினேஷனு, அப்புறம் ஸ்ரீவித்யா காம்பினேஷன், இதெல்லாம் இருக்குது.
ஐ இல்லங்க.
அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தான் இழுத்து இழுத்து கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து பண்ணோம்.
சரண்டர் ஆனதுக்கு பிறகும்
அது அங்கே இருக்கிற போது அவர் வந்து பண்ணினார்.
ஓ! அந்த நேரத்துக்கு ஒரு விடை சொல்லியிருக்கார்.
ஆமாம், எனக்கு என்ன ரெண்டு மூணு விஷயங்கள்னு சொன்னீங்கன்னா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா முரளி சார் கூட ரெண்டு படம் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
ஹீரோவாக வந்து பார்த்தீங்கன்னா நெப்போலியன் கூட ரெண்டு படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பிரபு சார் கூட பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்புறம் வந்து பிரகாஷ்ராஜ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
தேவயானி கூட நாலு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் வடிவேல் கூட, மணிவண்ணன் கூட, கோவை சரளா கூட, இவங்களை இவங்க கூடலாம் வரிசையாக மூணு நாலு படங்கள் வந்து பண்ணியிருக்கேன். நான் பண்ண முதல் அஞ்சு படங்கள்லையும் மணிவண்ணன் இருப்பார்.
ம். ம். ஐயா நம்பியார்.
ஆ அதேமாதிரி நம்பியார் ஐயா மனோரமா கூட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவித்யா மேடம், அவங்கெல்லாம் வந்து one of the best actress.
ம். actors.
ஆமாம், அவங்க கூடலாம் வந்து நான் வந்து வேலை செஞ்சேன்.
ம்.
நிழல்கள் ரவி கூட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்புறம் இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா அந்த sincerity to the core Raghuvaran அவர்களோட நான் வந்து வேலை செஞ்சுருக்கேன்.
ம்.
அப்புறம் தலைவாசல் விஜய் அவர்களோட வேலை செஞ்சுருக்கேன். இப்படி முக்கியமான நடிகர்கள், இன்னும் அலெக்சன் நான் கூட வந்து வேலை செஞ்சுருக்கேன்.
ஆ.
புரியுதுங்களா? இப்படி நான் ஒரு முக்கியமான தமிழ் சினிமாவில் அன்னைக்கு நான் இருந்த காலகட்டத்தில் இருந்த பெரிய பெரிய நடிகர்கள் பேர் சொன்னால் எல்லாருக்கும் தெரிகிற அந்த கதை அந்த அந்த கதாபாத்திர நடிகர்களோட நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்ஹ்ம். ம்.
ஆனால் கார்த்திக் சார் வந்து இவ்வளவு பெரிய திறமசாலி, மக்கள் நேசிக்கிற ஒரு பெரும் கலைஞன்.
ம்.
மக்கள் எல்லாருக்குமே கார்த்திகை பிடிக்கும். அவர் ஏன் இப்படி இன்டிசிப்ளினாக ஆனார், ஏன் டைமிங்கை வந்து இப்படி வந்து தப்பு பண்ணார், இந்த கேரியர் வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஃபால் டவுன் ஆயிரும், நம்ம விழுந்துருவோம் அப்படிங்கிறது தெரியலையா அவருக்கு? இந்த மாதிரி வந்து நம்முடைய காலத்துக்கு அப்புறம் நம்மளை தூற்றுவாங்க.
ம்.
இன்னைக்கு வருத்தமாக இருக்குது அவரை பற்றி. இன்னைக்கு எல்லாம் பேசி மில்லியன் கணக்கில் மக்கள் வந்து பார்க்குறாங்க, அவரை கிண்டல் அடிக்கிறாங்க.
எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ம்
நாங்கள் கேள்விப்பட்ட நவரச நாயகன்லாம் வேற.
ஆமாம்
இன்றைக்கு கேள்விப்படுறது அத அத ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாக்கு மூலமாகவே கொடுப்பது என்பது ரொம்ப அ- அதிர்ச்சியா இருக்கு.
ஆமாம். அப்போ இதெல்லாம் வந்து தப்பு இல்லை உங்களுக்கு. ஸோ பணங்கிறது என்ன சும்மாவா? ஒரு ஒருத்தன் எவ்வளோ ஒரு படம் பண்ண வர்றவன், உங்களை நம்பி பணம் போட வர்றவன் ஒரே பேமெண்ட்டாக உங்கள்கிட்ட கொடுத்துட்டு உங்கள் பின்னாடி எத்தனை நாளைக்கு சுற்றுறது, எவ்வளவு வந்து லாஸை வந்து அவங்க வந்து சந்திக்கிறது.
ம்.
சரி, அதை விடுங்க. ஒரு ஒரு இயக்குனரும் எவ்வளவு காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ எனக்கு தான் தெரியும், இவரால் என் படம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக என் சிந்தனை செதஞ்சுக்கிட்டே வந்தது எனக்கு தான் தெரியும்.
ம்.
நான் என்ன மாதிரி கற்பனை பண்ணியிருந்தேன், அதிலிருந்து எப்படியாவது முடிச்சா போதும் அப்படிங்கிற நிலைக்கு என்னை எப்படி தள்ளுனார் இவர்.
ம். ம்.
இந்த படத்தை எப்படியாவது முடிச்சிடலாம் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு நான் ஏன் வந்தேன்? இதெல்லாம் ஏதாவது பார்வையாளர்களுக்கு தெரியுமா?
ம்.
பார்வையாளர்களுக்கு படம் சரியாக வரல, நல்லா வரல அப்படி தானே தெரியும். எத்தனை படங்களை இந்த மாதிரி கெடுத்தீங்க நீங்கள்? எத்தனை இயக்குநர்களை இந்த மாதிரி கண்கலங்க வச்சிங்க? எத்தனை ப்ரொடியூசரை நீங்கள் வந்து கண்கலங்க வச்சிங்க சொல்லுங்கள்.
ம்.
அப்போ உங்களுக்கு யா இங்கே இருக்கக்கூடிய ஆறு ஏழு கோடி பேரில் உங்களை ஒரு கதாநாயகனாக இயற்கை வந்து உருவாக்குது, மக்கள் ஏற்றுக்கிறாங்க உங்களை, புரியுதா?
மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள்.
இது இதில் நான் ஒரு கேள்வி தான் வந்து மதிப்புக்குரிய கார்த்திக் அவர்களை கேட்குறேன். உங்கள் அப்பா வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்தார்ல, அவர் பேரில் ஏதேனும் இது மாதிரியான ஒரு சின்ன குற்றச்சாட்டு இருந்திருக்கா சொல்லுங்க பாப்போம்.
இல்லை.
நடிகர்னா என்ன? நீங்க யார்? நடிகர்னா யார் நீங்க? எந்த அளவுக்கு இந்த மக்கள் உங்களை கொண்டாடுகிறார்களோ அந்த அளவுக்கு உங்களை தூக்கி வீசிட மாட்டாங்களா ரோட்ல? ரோட்ல தூக்கி வீசிட்டாங்கன்னா நீ தோல்வி அடைஞ்சிட்டேன்னா ரோட்ல போனா கூட உன்னை யாராவது திரும்பி பார்ப்பாங்களா? அப்ப இந்த மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது லேம்லைட்ல இருக்கிற வரைக்கும் தானே.
ம்.
கடைசி வரைக்கும் மதிப்புக்குரிய ஐயா சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அந்த லேம்லைட் இருந்துச்சே, சொல்லுங்க பார்ப்போம்.
இருந்துச்சு. அதுக்கு அவருடைய இறுதி ஊர்வலமே சாட்சியா இருந்துச்சு.
ஆமாம், அவர் அவரெல்லாம் வந்து எனக்கு வந்து இப்போ நடிகர் விஜய் இருக்கார்ல, அவர்கிட்ட கூட எனக்கு ரொம்ப பிடித்தது அதுதான்.
ம்.
இப்போ அவர் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் நேரம் தவறியதால் தான் நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத முதல்ல என்னால் நம்பவே முடியல.
ம்.
ஏன் அப்படின்னா விஜய் வந்து நேரம் தவறாதவர்.
ம்.
நான் அவர் கூட ஒரு படம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கேன். கோயம்புத்தூர் மாப்பிள்ளைங்கிற படத்தில் அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
விஜய் எப்பவுமே ஆறு மணிக்கு ஷூட்டிங் அப்படின்னு சொன்னால் அஞ்சரைலேருந்து அஞ்சு நாற்பதுக்குள்ளே வித் மேக்கப் வித் காஸ்டியூமோட வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து உட்கார்ற ஒரு ஆள்,
ம். பர்ஃபெக்ஷன்.
பர்ஃபெக்ஷனிஸ்ட்.
ம்.
விஜயால் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆச்சுன்னு சரித்திரமே இல்லை அந்த படத்தில், நான் ஒர்க் பண்ண படத்தில்.
ம், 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 ம்.
அவ்வளவு சின்சியரான ஒரு ஆள். நைட் ஷூட்டிங்னா மட்டும் முன்கூட்டியே சொல்லிடணும் அவருக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிடணும், விஜய் நாளை மறுநாள் நைட் ஷூட்டிங் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிடணும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்படின்னா அவர் அவருக்கு அந்த வேலைகளெல்லாம் அவர் ஒழுங்குபடுத்திக்குவார், ஏதோ ஒன்று. அதை முன்கூட்டியே நம்ம சொல்லிடணும். அடுத்த நாளும் ஞாபகப்படுத்தணும், தம்பி நாளைக்கு நைட் நைட் ஷூட்டிங் திட்டமிட்டிருக்கோம்ப்பா, பிளான் பண்ணிக்கட்டுமா?
ம்ஹ்ம்.
சரிண்ணா அப்படின்னா அப்படின்னா அதோட சரி, கரெக்டாக இருப்பாப்புல. எந்த விதமான இது தாமதமோ லேட்டோ.
ம்.
அதேமாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர் போய் ஷார்ட் ரெடின்னு சொன்னால் சொல்லி ஒரு பத்து நிமிஷம் தாமதப்படுத்துவாங்க, ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம், சில பேர் அரை மணி நேரம் கூட வராமல் இருக்க மாட்டாங்க, ரெண்டு மூணு தடவை போய் சொல்லுவாங்க.
ம், ம்.
விஜயெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போல்லாம் காரவன் கேரவன், அப்போ கேரவன்லாம் கிடையாது.
சொன்ன ம்.
அசிஸ்டன்ட் டைரக்டர் போனோடனே அப்படி கையை காட்டப்பில்ல அப்படின்னு ஆமான்னா டக்குன்னு எழுந்துச்சு வந்துடுவாப்புல. அந்த மாதிரியான ஒரு ஒரு டிசிப்ளின் கை. அவர் பாலிடிக்ஸுக்கு வந்ததுக்கப்புறம் அவருக்கு என்னாச்சுன்னு தெரில. அவர் தாமதமாக போனதுனால தான் நாற்பத்தி ஒரு உயிர்கள் போச்சுன்னு இன்னைக்கு அவர் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கிற அளவுக்கு இருக்குது. அப்போ நடிகர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து காசுக்கு வேலை செய்கிறாங்க.
ம்.
அந்த காசு வந்து சாதாரண ஒரு லேமேன் கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு பணம்,
ம். ஆமா.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ அவ்வளவு பெரிய தொகையை கொடுத்து உங்க உங்களுடைய உழைப்பை தான் அவங்க கேட்குறாங்க. அந்த உழைப்பை நேர்மையாக கொடுக்காத போது ஒரு நொடிக்கு எவ்வளவு செலவாகுது?
ம்.
ஒரு நாளைக்கு ஷூட்டிங்க்கு பத்து லட்ச ரூபா செலவாகுது அப்படின்னு சொன்னால், எட்டு மணி நேரத்துக்கு பத்து லட்ச ரூபா செலவாகுது அப்படின்னு சொன்னால், ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு செலவாகுது? உங்களை நம்பி தானே செலவாகுது.
ஆமா.
அப்போ நீங்கள் நேரம் தவறி வர்றீங்க, நீங்கள் வராமையே இருக்கிறீங்க. அப்போ இதெல்லாம் இந்த இந்த கணக்கெல்லாம் இந்த இந்த இதெல்லாம் எங்கே கொண்டு சேர்ப்பீங்க?
இல்ல, எனக்கு ஒரு சிறிய சின்ன சந்தேகம். அ அ நடிகர் கார்த்தி அவர்களுக்கு சரியான நேரத்துக்கு வர முடியல, இல்ல இத தொடர்ந்து செய்ய முடியல, ஷூட்டிங் போக முடியலன்னு அவருக்கு அவருக்கே தோணும் பொழுது, ஏன் கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கிட்டு, இல்ல படத்துக்கு கமிட் ஆகிட்டு, அப்படி அப்படி இல்லாம ஒதுங்கி இருந்திருக்கலாமே! அவரு அப்படி போகாம இருந்ததுக்கு என்ன காரணமா இருந்தது?
இது நம்ம நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
உங்களோட பழகியதுல, இல்ல பேசியதுல எதுவும் பகிர்ந்திருக்கிறாரா?
இல்லை நாங்கள் இது இதை பற்றி எப்படி பேச முடியும்? நீங்கள் ஏன் சார் லேட்டாக வர்றீங்கன்னு நம்ம போய் பேச முடியுமா? வந்துட்டானே,
வந்த வரைக்கும் லாபம்.
வந்த வரைக்கும் நம்ம எவ்வளோ வேகமாக முடியுமோ அவ்வளோ வேகமாக வந்து நம்ம அடித்து எப்படியாவது இந்த படத்தில் முடிச்சு விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணிச்ச ஒழிய, நீங்கள் ஏன் தாமதமாக வர்றீங்க, ஏன் படம் ஒத்துக்கிறீங்க, உங்களுக்கு உடம்பு முடியலையா, என்ன காரணம், எதையுமே கேட்க முடியாது. ஷூட்டிங் இங்கே பாருங்க, ஷூட்டிங் ஸ்பாட்லுங்க ஊட்டியில் பேய் மந்தில் ஷூட்டிங், ஷூட்டிங்கில் நாங்கள் டான்சர்ஸு எல்லாருமே வச்சுட்டு நாங்கள் நிற்கிறோம். கார்த்திக் சார் வந்துட்டார்.
ம்.
வந்து அவர் கார் இருக்குது, காரில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்போ நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் எல்லாம் வர்றாங்க, வந்து அவரை வந்து பார்க்குறாங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. லாங் ஷாட்டில் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இங்கே வந்து டான்சர்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு கார்த்திக் சார் வண்டி வந்து போச்சு.
சரி.
போன உடனே நான் பதட்டம் அடைஞ்சு ஓடி போய் அவங்க மேனேஜரு அவங்க மேக்கப் மேன்லாம் இருக்காங்க.
ம். ம்.
சரி, அவங்கெல்லாம் விட்டுட்டு போயிருக்காரு, வந்துருவார், எங்கே போயிருக்காங்க, ரூம் வரைக்கும் போயிட்டு வர்றேன்ட்டு போயிருக்காருன்னாங்க. போனவர் வரவே இல்லை. லஞ்சு முடிச்சுட்டு வர்றாரு, நாலு மணிக்கு தான் வர்றாரு.
ப
காலையில் வந்து ஒரு ஷாட் கூட எடுக்கலை. நாங்கள் அப்புறம் வந்து டான்சர்ஸை வச்சுக்கிட்டு தேவயானியோட வெறும் வெறும் தேவயானியை மட்டும் வச்சு டான்சர்ஸோடு இருக்கிறோம். அப்போ அது அதில் நாங்கள் என்னென்னலாம் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கோம்னு எங்களுக்கு தான் தெரியும். Why? Because because of Karthik.
மத்த ஆர்டிஸ்ட்டுங்கலாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு, சரி கார்த்திக் வரட்டும்.
Karthik வருத்தப்படுவாங்க, என்ன பண்ணுவீங்க, வருத்தப்படுவாங்க, கேவலமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணணும், ஏன் இப்படி நடிக்கணும், இந்த படத்தை ஏன் ஒத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு அவங்க எல்லாம் சங்கடப்படுவாங்க.
ஓ!
வேற என்ன செய்வாங்க?
பல தயாரிப்பாளர்கள் இவரால தொழில் விட்டு போனவங்கலாம் இருக்காங்க.
இன்றைக்கும் சில பேர் இருக்காங்களே இண்டஸ்ட்ரியில், இந்த மாதிரி காசை வாங்கிட்டு நேரத்துக்கு நடிக்க போகாமல் இருக்கிறது, அந்த ப்ரொடியூசரை வந்து அதோட அழிச்சிடுறது, பணங்கிறது ஏதோ மரத்தில் காய்ச்சி தொங்குதுன்னு நினச்சிக்கிட்டு இவங்க நடிகர்கள் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு ஏதோ பெரிய ஆள் இது மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க எத்தனை ப்ரொடியூசரை, எத்தனை இன்னைக்கு இருக்கிற கதாநாயகர்கள் பல பேர் வந்து கொஞ்சம் கூட பொறுப்பற்றத்தனமாக பணத்தினுடைய மதிப்பு தெரியாமல், வேல்யூ தெரியாமல், ப்ரொடியூசர் அப்படிங்கிறவன் வந்து பொண்டாட்டி தாலி வரைக்கும் அடமானம் வச்சு அவன் கொண்டாந்து போடுறாங்கிற ஒரு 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 எண்ணம் இல்லாமல் எத்தனை ப்ரொடியூசரை வந்து அழிச்சு ஒழிச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
ம். வேதனையா இருக்கு.
ஆ யோசிங்க. அதில் நீங்கள் கார்த்திகெல்லாம் வந்து எத்தனையோ பேரை ரோட்டில் விட்டுருக்காங்க.
இல்ல, இந்த குற்ற உணர்ச்சி அவருக்கு சிறிதேனும் இருக்கும் அப்படின்னு.
மரணத்தின் கடைசி எல்லையில் நிச்சயமாக வந்து அவருக்கு வந்து இந்த குற்ற உணர்ச்சி உறுதியாக ஏற்படும்.
நடிகர் கார்த்தி அவர்களை வைத்து போராடி நிலவே முகம் காட்டு படத்தை முடித்து வெளியிட்டிருந்தீங்க. வெளியிடப்பட்டதே இன்னைக்கு தேதிக்கு நாங்க கேட்கும்பொழுது பரவாயில்லையே, சாத்-, சா-, சாத்தியப்படுத்திட்டீங்களே அப்படின்னு தான் தோணுது. அதுக்காக உங்களுக்கு பாராட்டுகள்.
இல்லை உண்மையாக வந்து நான்லாம் வந்து என்ன நினைக்கல அப்படின்னா, படத்தை வந்து பாதியில் க கை விட்டுருவோமோங்கிற அச்சம் வந்து ஏற்பட்டுச்சு. இது ப்ரொடியூசருமே என்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணார்.
ஓஹோ.
களஞ்சியம் இது வரைக்கும் அவனுக்கு இவ்வளோ ரூபா இவ்வளோ இவ்வளோ ரூபா பணம் கொடுத்துருக்கோம், அது ஏதாவது நம்ம கேஸ் போட்டு அதை வந்து வாங்கிக்குவோம், இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிருக்கு, பரவாயில்ல பார்த்துக்குவோம், படத்தை வந்து இவனை வச்சு முடிக்க முடியாது, கார்த்திகை வச்சு நம்ம அந்த படத்தை வந்து முடிக்க முடியாது, அதனால் நம்ம இதை அப்படியே கை விட்டுருவோம், ட்ராப் பண்ணிவிடுவோம் அப்படின்லாம் வந்து ப்ரொடியூசர் என்கிட்ட வந்து பேசியிருக்காரு.
ம். ம். டிராப். ம். இல்ல அந்த சமயத்துல நீங்க நடிகர் சங்கமோ, இல்ல வேற ஏதாவது சங்கத்திலே போய் முறையீடு நீங்க பண்ண வாய்ப்பு?
இல்லை, நாங்கள் அதுக்கு வந்து முயற்சி பண்ணலை.
ஆமா.
ஏன்னா இப்போ ஐயா வந்து வழக்கறிஞராக இருக்கிறதுனால
ஓகே.
அவர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அசோசியேஷனில் இருக்கார், அவருக்கே ஓன் தியேட்டர் இருக்குது, எக்ஸிபியூட்டர்ஸ் அசோசியேஷன்லேயும் அவர் வந்து இருக்கார்.
ம்.
அவர் பெரிய ஆள். அவர் மகாலட்சுமி இன்டர்நேஷ்னல் ராஜாராம்ங்கிறவர் வந்து ஒரு முக்கியமான ஆள் அவர் இண்டஸ்ட்ரியில்.
சரி, சரி.
அவரோட கம்பெனி மகாலட்சுமி இன்டர்நேஷ்னலும் நல்ல பெரிய கம்பெனி.
ம்.
ராமராஜன் நான் பீக்கில் இருக்கும்போதெல்லாம் வச்சு படம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இவர் ஏன் இப்படி பண்ணார் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல. நாங்கள் இப்படி நான் உறுதியாக இருந்தேன், இல்லையா எப்படியாவது முடிச்சிடலாம் ஐயா, நான் பேசுகிறேன் ஐயா, நான் பேசி எப்படியாவது முடிச்சு கொடுத்துட்றேன் ஐயா. இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவித்யா சரத்பாபு காம்பினேஷனு.
ம், ம், ம்.
சரத்பாபு சார் வந்து ரொம்ப டிசிப்ளின் மேன்.
ம்.
எனக்கு அதாவது என்னென்னா நினச்சி ரொம்ப பெருமைப்படுற பல பேர் இருக்காங்க. அதில் வந்து ரகுவரன், சரத்பாபு, அப்புறம் ஸ்ரீவித்யா, நிழல்கள் ரவி, ராம்கி, இவங்கெல்லாம் அந்த படத்தில் நினச்சி நான் நினச்சி இவங்கெல்லாம் எவ்வளோ அழகாக நமக்கு கோஆப்ரேட் பண்ணி கொடுத்தாங்க, அந்த கேரக்டரை எவ்வளோ உன்னதமாக உள்வாங்கி நமக்கு வந்து செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்ட்டு பெரிய மகிழ்ச்சி இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம்.
இவங்கள் எல்லாமே கூட அந்த இன்வால்மெண்ட்டு கொஞ்சம் குறைஞ்சி வேலை செஞ்சதுக்கு காரணம் என்னென்னா, வந்துட்டு கார்த்திக் வராதனால ஷூட்டிங் இல்லாமல் போய் திரும்ப திரும்ப அந்த மாதிரி ஆகி அதனால் ஃபெடப் ஆகி அதனால் வருத்தப்பட்டு அந்த மாதிரி சில நேரங்களில் வந்து ஆயிருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, காலையிலேருந்து வந்து உட்காந்துட்டு கார்த்திக் வரலன்னு சொல்லி உட்காந்து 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 வீட்டுக்கு போகிறது, வேலை செய்யாமல் வீட்டுக்கு போகிறதுங்கிறது யாருக்காக இருந்தாலும், அதுவும் இப்போ சரத்பாபு மாதிரி ஆட்களுக்கு ரொம்ப டிசிப்ளினான ஆள்.
ம்.
அவர் சொல்லுவாங்க என்னென்னா, சரத்பாபு வந்து யாரை கல்யாணம் பண்ணார்னா ஐயா நம்பியார் அவர்களோட மகளை வந்து கல்யாணம் பண்ணார்.
ம்.
கொஞ்ச நாளில் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
ஆனால் கடைசி வரைக்கும் நம்பியார் வந்து இவரோட நட்பில் இருந்தார்.
ஓ!
தன்னோட மகளை டைவர்ஸ் பண்ண தன்னோட மருமகன் இருக்கார்ல, அவரோட நட்பாக இருந்தார்.
ம்.
காரணம் என்னென்னா, சரத்பாபு அவ்வளோ நல்லவன், அவ்வளோ டிசிப்ளினான ஆள் அப்படின்னு நம்பியார் சுவாமி வந்து நம்பினார் அவரை.
ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான ஒருத்தர்.
ம்.
அவங்களெல்லாம் நான் கூப்பிட்டு படத்தில் போட்டுவிட்டு இவரால் அவங்க அடைஞ்ச துன்பம் இருக்குல்ல, ரொம்ப துன்பப்பட்டாங்க எல்லாருமே.
ம். இல்ல அந்த நேரத்துல கார்த்தி அவர்கள் இந்த மாதிரியான தொடர்ச்சியான வே ம- எல்லா படங்களுக்கும் அந்த மாதிரி டிமிக்கி குடுத்துட்டு இருக்காருன்ற செய்தி உங்களுக்கு அப்போ தெரிய வரல.
தெரியும்,
ஓ!
தெரிஞ்சுதான் அப்போ அந்த அந்த நேரத்தில் உன்னை கூட என்னை தருவேன் சூப்பர் ஹிட்டு, பூவேலி,
ம்.
ரொம்ப பிரமாதமான ஹிட்டு, கவிதாலயா ப்ரொடக்ஷன்ஸ் ரொம்ப பெரிய ப்ரொடக்ஷனு, பெரிய கம்பெனி, பெரிய ஹிட்டு படம்.
ம், ம்.
படம் பார்க்குறேன், இந்த படம்லாம் பார்த்தா ரொம்ப பிரமாதமாக நடிக்கிறார் அவர்.
ஓகே.
சரி, என்ன நமக்கு என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் தானே, எப்படியாவது ஒரு பத்து பத்து நாளாக பிடிச்சி நம்ம இது பண்ணிடலான்னு அவரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நிறைய வேலைகள் நான் வந்து செய்கிறேன்.
ம்.
அவரை வந்து மேக்கப் டெஸ்ட் எடுக்கிறேன். அதில் வந்து சாப்ளின் மாதிரி அந்த தொப்பியெல்லாம் வச்சு அந்த கோட்டெல்லாம் போட்டு சின்ன அந்த வயலின்லாம் வச்சு வாசிக்கிறது மாதிரிலாம் வந்து ஸ்டில்ஸ்லாம் எடுத்து அந்த ஸ்டில்லாம் பெருசாக வந்து பிரேம் போட்டு நிலவே முகம் காட்டு அப்படின்லாம் போட்டு அவர் கொண்டு போய் கொடுக்குறேன்.
ஆஹ. ம்.
அதை அந்த கெட்டப்பெல்லாம் பார்த்தாவது அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு நான் வந்து முயற்சி பண்ணுறேன்.
ம்.
புக்கை வந்து ஃபுல்லாக புக் பண்ணி கதையை டயலாக்கோட கொடுக்குறேன்.
ம்.
அவரோட போர்ஷனை மட்டும் தனியாக கொடுக்குறேன். இப்படியெல்லாம் நான் அவரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நான் பயங்கரமாக ட்ரை பண்ணுறேங்க.
ஓகே.
ஆனால் அவர் இம்ப்ரெஸ்ஸே ஆகலை, அதெல்லாம் திரும்பி கூட பார்க்கல, அதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. He is not that kind of character. அந்த இம்ப்ரெஸ் ஆகி ஒரு படத்தை ரசித்து அந்த படத்துக்குள்ளே வர்றது மாதிரியான ஆள் இல்லை அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
ஒருவேளை அவர் இப்போ நீங்கள் புக் பண்ணி இப்போ நீங்கள் இப்போ படப்பிடிப்புக்கு இத்தனை வயசுக்கு அப்புறமும் அவர் இவ்வளோ பெரிய கேப் விழுந்து இப்போ கொஞ்சம் வயசு கூடி அவருடைய பையன் வந்து ஹீரோவாகி வந்ததுக்கப்புறம் இப்போ கூப்பிட்டாலும் இப்போவும் அப்படி தான் பண்ணுவாரோ அப்படின்னு சந்தேகம் இருக்கு எனக்கு.
ம். நடி இது எனக்கு சந்தேகம் இருக்கு. இடையில அநேகன் தனுஷ் கூட அநேகன் படம் நடிச்சிருந்தாரு.
ஆ
அதெல்லாம் எப்படி வந்திருப்பாரு? எப்படி கூப்பிட்டு போயிருப்பாங்கன்ற டவுட் இப்போ வருது.
அதான் சொல்கிறேன். அதனால் கார்த்திக் சாரோட நான் வந்து என்னுடைய கேரியரில் வந்து நான் நிறைய ஹீரோஸ் கூட வரிசையாக பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க கூடலாம் நான் வந்து வேலை செஞ்சேன்.
ம்.
அதில் நான் வருத்தம் அடைஞ்சு கவலைப்பட்டு ரொம்ப நொந்து நூலாகி கண்ணு கலங்கி கோபப்பட்டு இப்படிலாம் ரொம்ப ரணவேதனைப்பட்டு ஒரு படத்தை முடித்தா போதும் அப்படின்னு சொல்லி, அது குவாலிட்டியாக வருதா வரலையா, அது சரியாக இருக்கா இல்லையா, கதை கரெக்டாக வந்துச்சா இல்லையா, எதை பற்றியுமே கவலைப்படாமல் படத்தை முடித்தா போதும்னு முடித்த படம் வந்து நிலவே முகங்கள்.
ம். அப்படி இருந்தும் அந்த படம் சிறப்பாகவே தான் இருந்தது.
ஆ
இன்னும் ஒருவேளை சரியாக அவர் ஒத்துழைப்பு தந்திருந்தால் இன்னும் பெரிய வெ- வெற்றியாக அமைந்திருக்கும் தான் நினைக்கிறேன்.
இல்லை, கொஞ்சம் நேர்த்தியாக வந்திருக்கும் படம், இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு கட்ட ஆ ரொம்ப பிரமாதமான மேக்கிங்கோட ரொம்ப நல்லா வந்திருக்கும்.
ம், ம். கட் அண்ட் ஷார்ட்ஸா இருந்தது. ம்.
எனக்கு எனக்கு வந்து படத்தோட கேமராமேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேஷ்னல் அவார்டு வின்னரு அப்துல் ரஹ்மான், ரொம்ப அற்புதமான ஒரு கேமராமேன் எனக்கு கிடைச்சார்.
ம், ம்.
அதே மாதிரி எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே நல்லா ஸ்ட்ராங்கான டிபார்ட்மெண்ட். இப்போ எல்லாம் என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா, எடிட்டிங் லெலின் விடி விஜயன் பெரிய எடிட்ரு.
எடிட்டிங் ம்.
இப்போ என்னென்னா எல்லாருக்குமே என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரால் எல்லாருமே சோர்வடைஞ்சிட்டாங்க.
ஆர்வம் குறைஞ்சிருச்சு. எப்படியாவது முடிச்சு விட்ருவோம், கலைஞர் சார் பாவம், ராஜாராம் சார் பாவம், ஐயோ ப்ரொடியூசரும் டைரக்டரும் இவ்வளோ வேதனைப்படுறாங்களே, எப்படியாவது முடிச்சு விட்ருவோங்கிற மனநிலைக்கு எல்லாருமே வந்துட்டாங்க.
ம்.
அதுதான் இதில் மன வலி தரக்கூடிய விஷயம். அதுதான்.
இருந்தாலும் நிலவே முகம் காட்டுல காமெடி ட்ராக் வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான பகுதி.
ஆமாம்,
வடிவேலு ஐயாவும் வடிவேலு மற்றும் மணிவண்ணன் ஐயாவோட இருக்க காம்பினேஷன்ஸ் எல்லாம்.
அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சின்சியர். வடிவேலு அவர்களாக இருக்கட்டும், அல்லது மணிவண்ணன், கோவை சரளா, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சின்சியர். அதே மாதிரி வந்து நான் வினு சக்கரவர்த்தி கூட ஒர்க் பண்ணேன்.
ம். பூமணியில. ம்.
ஆமாம், அது அவங்க அவங்கெல்லாம் வந்து நான் ஆர்டிஸ்ட்டாக வந்து தன்னுடைய வேலையை ரொம்ப கரெக்டாக செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான
ம். கலைஞர்.
நடிகர்களை, கலைஞர்கள் அவங்க எல்லாரும். அவங்க அவங்க அவங்களோடலாம் கம்பேர் பண்ணும்போது கார்த்திக் சார் வந்து ஒஸ்ட்.
ரொம்ப நன்றி அண்ணே.
ம்
பூமணி, பூந்தோட்டம் இன்னும் பல உங்களுடைய படங்களை வந்து திறனாய்வு செய்வதற்கான அ திட்டங்கள் எல்லாமே இருக்குது. அது பற்றி ஒவ்வொரு படமாக நம்ம பேசுவோம். இன்றைக்கு நிலவே முகம் காட்டு படத்தை பற்றியும், அ அதில் நடித்த குறிப்பாக கார்த்தி அவர்களை பற்றிய ஒரு ஒரு நீண்ட உரையாடலாகவே இது அமைந்திருந்தது. அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி அண்ணா.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.